Savukku சங்கருடைய ஃப்ரெண்டு தான் அண்ணன் மணி. சவுக்கு சங்கரோட ஃபீடை தான் அவர் வந்து நிறைய எதிரொலிச்சுக்கிட்டு இருக்காரு. மணி பத்திரிகையாளர் இல்லை சார். யூஎஸ் ஜுடிஷியல் சிஸ்டத்துலேருந்து வார்னிங் வந்து Adani க்கு வந்து போயிருக்கு. Modi யும் விசாரணைக்குள்ளாகணும், Adani யும் விசாரணைக்குள்ளாகணும். அந்த விசாரணைக்குள்ளாகக்கூடிய போக்குல மாநில அரசு சம்பந்தப்பட்ட மாநில அரசு அதிகாரிகள் யாரா இருந்தாலும் சரி, மாநில அரசோடு சம்பந்தப்பட்டவர்கள் யாரா இருந்தாலும் சரி, அவங்களையும் விசாரி. சோலார் மின் தகடுகளை பொருத்தி மின்சாரம் தயாரிப்பதில் ஊழல்ன்ற ஒரு கான்செப்டுக்கு நீங்க வந்தீங்கன்னா இமீடியட்டா நீங்க மேலேருந்து விசாரிக்கணும். மத்திய மின்துறையிலேருந்து வரணும், ரைட்டுங்களா? பியூஷ் கோயல் ஆரம்பிக்கணும். அதுக்கு அதுக்கு முன்னாடி நரேந்திர Modi க்கு ஆரம்பிக்கணும்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் Dhamodharan Prakash இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் மூத்த பத்திரிகையாளர் தோழர் அசீஃப் அவர்களே, வணக்கம்.
அமெரிக்க அரசாங்கம் வந்து Adani மீது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு அமெரிக்க நீதிமன்றத்தில் வழக்காகவே பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளுக்கு Adani லஞ்சம் கொடுத்தார். எதுக்குன்னா அவருடைய மின்சாரத்தை வாங்குறதுக்கு, சூரிய மின்சக்தியை வாங்குறதுக்கு மின் பணம் கொடுத்தார் அப்படின்ட்டு. வெறும் அது வந்து மாநில அரசை சேர்ந்த அதிகாரிகள் மட்டும் இல்லாமல் ஒன்றியத்தை சேர்ந்த அரசு அதிகாரிகளுக்கும் கொடுக்கப்பட்டிருந்தாதான் அவர் நினைக்கக்கூடிய அந்த விஷயம் நடந்திருக்கும். அது லாஜிக்கா அதை நம்மளால புரிந்து கொள்ள முடியுது. இப்ப இந்த விஷயத்தை தொடர பற்றி பேசும் பொழுது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மூத்த பத்திரிகையாளர்களாக இருக்கட்டும், இல்ல தேசிய அளவில் இருக்கக்கூடிய அர்னாப் கோஸ்வாமி போன்ற நபர்களாக இருக்கட்டும், Adani யை விசாரிக்க வேண்டும், ஒன்றியத்தை விசாரிக்க வேண்டும், ஒன்றிய அரசு அதிகாரிகளை விசாரிக்க வேண்டும் அப்படின்றத அப்படியே மறந்துட்டு வெறும் மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளை விசாரிக்க வேண்டும், மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசியல் தொடர்புகள் பற்றி விசாரிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தமா பேசுறாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. லஞ்சம் வாங்கின யாராக இருந்தாலும் விசாரிக்கப்பட வேண்டும் அப்படின்னு அவங்க பொதுவா சொன்னா நம்ம அது நியாயம் அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப வாட்டமா Adani யை மறந்துடுறாங்க, எஸ்சிசிஐயை மறந்துடுறாங்க, ஒன்றிய அரசை மறந்துடுறாங்க, Adani க்கும் பாஜகவுக்கும் இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ராங்கான தொடர்பை மறந்துடுறாங்க. எப்படி பாஜக ஒவ்வொரு மாநிலத்திலையும் மிகப்பெரிய அளவுக்கு பணத்தை செலவு செய்து வெற்றி அடைஞ்சிட்டு வருது, அதில் பின்னாடி Adani மாதிரியான நபர்கள் இல்லையா, இதையெல்லாம் மறந்துடுறாங்க. பட் சிம்பிளா மாநிலத்தை விசாரிக்க, மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளை விசாரிக்க வேண்டும், திமுகவுக்கும் இந்த ஊழலுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை விசாரிக்க வேண்டும், விசாரிக்கணும், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதை மட்டும் விசாரிக்க வேண்டும் அப்படின்னு இவர்கள் சொல்வதை எப்படி புரிந்து கொள்வது?
Adani யோட ரோல் வந்து ரொம்ப பெரிய ரோலு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். அதில் வந்து திமுக அரசு சம்மந்தப்பட்டிருக்கா இல்லையா அப்படின்றது வந்து ஒரு விவாதத்துக்குள்ளான விஷயம். இப்போ திமுக அமைச்சர் செந்தில் பாலாஜி வந்து தமிழக அரசு எந்த வியாபார தொடர்புடனும் அதானியுடன் இல்லை அப்படின்ற மாதிரி அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. இன்னைக்கு சிஎம் கூட அதுக்கு ரியாக்ட் பண்றாரு. அதானியுடைய இந்த சோலார் மின்சார தகடுகள் திட்டத்தை பத்தி எனக்கு இவங்க திமுக அரசை விமர்சிக்கணும், திமுகவை விமர்சிக்கணும்னு சொல்லும்போது எனக்கு ஒரு சம்பவம் வந்து ஞாபகத்துக்கு வருது. அதாவது savukku shankar மாட்டின அந்த டேப்ஸ் இருக்கு இல்லையா, அந்த டேப்ஸ்ல வந்து இவர் வந்து Adani அங்க வந்து ராமநாதபுரம் பக்கத்துல நிலம் வாங்கி அந்த நிலத்துல வந்து மின்சார சோலார் மின்சார தகடுகள்லாம் அமைக்கிறதுக்கான ஒரு திட்டத்துல ஈடுபடும் பொழுது அதுல வந்து நிலம் கையகப்படுத்தல் சம்பந்தமாக வரக்கூடிய சில விஷயங்களை வந்து savukku shankar தலையிட்டு அதானியுடைய கம்பெனியை மிரட்டினாரு. உலகம் ஃபுல்லா மிரட்டுறான் Adani, savukku shankar வந்து அதானியை மிரட்டினாரு அப்படின்ற மாதிரி அந்த savukku shankar ஃபைல்ஸோட டீட்டெயில் வந்து அப்போ பெரிய அளவுக்கு வெளியில வந்தது. அது இன்னும் நிறைய இருக்கு. அவர் யார் யாரை மிரட்டினாரு, எப்படி எப்படி மிரட்டினாரு, எங்க மிரட்டினாரு, அது சம்பந்தமான விஷயங்கள்லாம் இருக்கு. அப்போ அதுல வந்து ஒரு ஃபைல் வந்து எனக்கு டக்குன்னு ஞாபகத்துக்கு வருது, இது மாதிரி savukku shankar மிரட்டினாரு. இன்னைக்கு சவுக்கு சங்கருடைய ஃப்ரெண்டு தான் அண்ணன் மணி. சவுக்கு சங்கரோட ஃபீடை தான் அவர் வந்து நிறைய எதிரொலிச்சுக்கிட்டு இருக்காரு. அவரு இது சம்பந்தமா நிறைய உணர்ச்சி வசப்பட்டு பேசுறாரு. இப்போ நாமெல்லாம் பேசுறோம்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நாங்கெல்லாம் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ஆதரவா பேசக்கூடிய பத்திரிகையாளர்கள், திமுகவிடம் காசு வாங்கி கொண்டு பேசக்கூடிய பத்திரிகையாளர்கள்னு அவர் வந்து டிக்ளேர் பண்றாரு. அவர் ஏதோ ஒரு தேசிய தர சான்றிதழ் ஏஜென்சி வச்சிருக்காரு போல இருக்கு மணி. அவர் வந்து எல்லாரையும் இவர் வந்து திமுகவிடம் காசு வாங்கக்கூடிய பத்திரிகையாளர் அப்படி இப்படின்னு சொல்றோம். ஸோ டோட்டலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இன் டேர்ன் வந்து இது வந்து அதெல்லாம் கவைக்குதவாத பேச்சு, இதெல்லாம் யாரும் மதிக்கவும் போகிறது கிடையாது. ரைட்டா? நீ நீ பாட்டு சொல்லிட்டு போ, நாங்கள் வாங்குறோம்னா காலம் அதை நிரூபிக்கிட்டோம். ரைட்டா? காலம் வந்து அதுக்கு பதில் சொல்லும். Adani விஷயத்துக்கு நம்ம வரும்பொழுது இது வந்து ஒரு நேஷ்னல் ஃப்ராடு. நேஷ்னல் ஃப்ராடு இல்லை, அது வந்து இப்போ இன்டர்நேஷ்னல் ஃப்ராடாக மாறி போச்சு. ரைட்டா? ஒரு குறிப்பிட்ட தேதிக்குள்ள நீ வந்து சம்மனுக்கு ஆஜராகலைன்னா உன் மேல வந்து உன்னை கைது செய்யும் நடவடிக்கை எடுக்கப்படும் அளவுக்கு அங்கேருந்து வார்னிங் வந்து யுஎஸ் ஜுடிஷியல் சிஸ்டத்துலேருந்து வார்னிங் வந்து அதானிக்கு வந்து போயிருக்கு. இது இன்னைக்கு அதானியுடைய மார்க்கெட் வந்து லட்சக்கணக்கான கோடிகள் சரிஞ்சிருக்கு. அவரோட பங்குகள் அதன் மூலமா எல்ஐசி போன்ற இடங்கள்ல அவர் போட்ட பங்குகளுடைய வேல்யூ என்பது மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கு. உலக பணக்காரர்கள் லிஸ்ட்லேயே ஒன் ஒன்றாவது இடத்துலையோ ரெண்டாவது இடத்துலையோ இருந்த Adani வந்து இன்னைக்கு சரிஞ்சு மிக ரொம்ப கேவலமாக போய்கிட்டு இருக்காரு அப்படின்றது இன்னைக்கு இருக்கக்கூடிய விஷயம். இன்று Adani உலகளவில் அம்பலப்பட்டு நிற்கிறார், நாளை Modi உலகளவில் அம்பலப்பட்டு நிற்பார். அதானியின் வழியில் Modi அப்படின்ற அடிப்படையில தான் இந்த விஷயங்களுடைய இது போகுது. இதுல வந்து மாநில அரசுகள் சம்பந்தப்பட்டிருக்கு, மாநில அரசுகள் அது சம்பந்தமா டீல் பண்ணியிருக்காங்கன்னா பண்ணியிருக்காங்க. இப்போ நமக்கு இங்க பக்கத்துல Adani துறைமுகம் இருக்கு, காமராஜர் துறைமுகம், எண்ணூர் பக்கத்துல Adani துறைமுகம் தான் அங்க. அப்போ அங்க வரும்பொழுது மாநில அரசு இன்வால்வ் ஆகாமலா இருக்கும்? கண்டிப்பா இன்வால்வ் ஆகும். அதை வந்து நீங்க விசாரிச்சு தான் தீரணும். அதுல மாநில திமுக அரசோட இன்வால்மெண்ட் இருக்கா, அதுல அதுல எப்படி போச்சு? அதுல கூட ஒண்ணு சொன்னாங்க, அண்ணாமலை வந்து அண்ணாமலை அமர் பிரசாத் ரெட்டியும் அதானிக்கு வந்து அந்த துறைமுகத்துல ஒரு சிக்கல் வருது. சிக்கல் வரும்போது உதயநிதி கிட்ட வந்து இவங்க ரெண்டு பேரும் நேரடியா போய் பேசினாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு ஃபைல், இவர் டிஎம்கே ஃபைல்ஸ் எல்லாம் ரெடி பண்ணும்பொழுது அண்ணாமலை ஃபைல்ஸ்ன்னு ஒன்று வந்தது. அண்ணாமலை ஃபைல்ஸ்ல அதானியுடைய துறைமுகத்துக்காக அண்ணாமலையும் அமர் பிரசாத் ரெட்டியும் உதயநிதி கிட்ட பேசினதா ஒரு விஷயம் என்பது அந்த பீரியட்ல அப்பவும் வெளியில வந்தது. எப்படி சவுக்கு சங்கர்து அந்த சோலார் மின் தகடுக்கான நிலம் வாங்குற விஷயத்துல தலையிட்டார்னு வந்ததோ, அதே மாதிரி இவர் வந்து Adani தொழிற்சாலைக்கு வந்து இவர் தலையிட்டார் அண்ணாமலை, அதானிக்கு ஆதரவா உதயநிதி கிட்ட பேசினார்னு வந்தான். ஸோ இது எல்லாத்தையுமே அங்க லஞ்சம் கொடுக்கப்பட்டதா தான் வழக்கு. மாநில இந்த திட்டங்களுக்கு மாநில அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுக்கப்பட்டதா தான் வழக்கு. அப்போ மாநில அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுக்கப்பட்டதா வழக்கு வரும் பொழுது அதுல இன்வால்வ் ஆகக்கூடிய எல்லாரையும் விசாரிக்கணும். அதுல அதானியும் ஸ்பேர் பண்ணக்கூடாது, Modi யையும் ஸ்பேர் பண்ணக்கூடாது. Modi யும் விசாரணைக்குள்ளாகணும், அதானியும் விசாரணைக்குள்ளாகணும். அந்த விசாரணைக்குள்ளாகக்கூடிய போக்குல மாநில அரசு சம்பந்தப்பட்ட மாநில அரசு அதிகாரிகள் யாரா இருந்தாலும் சரி, மாநில அரசோடு சம்பந்தப்பட்டவர்கள் யாரா இருந்தாலும் சரி, அவங்களையும் விசாரிக்கணும்.
ஸோ இப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் மறந்துட்டு, ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு பவர்ஃபுல்லா பாஜக வந்து சென்டர்ல உட்கார்ந்துக்கிட்டு எப்படி வந்து மாநில கட்சிகளை வந்து ஆட்டு வச்சுட்டு இருக்கு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. அதை எப்படி பயன் ஒரு கட்சியே இல்லாமல் அழிப்பது, ஒரு கட்சியை உடைச்சு வெளியில கூட்டு வருவது, இதற்கு பெருமளவுக்கு என்ன தேவைப்படும்? பணம் தேவைப்படும். இப்போ இந்த பணத்தினுடைய சோர்ஸ் என்னவா இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது ஏதோ ஒரு வகையில Adani அந்த இடத்துக்கு வர்றாரு. அப்போ Adani முறைகேடாக, Adani மீது வைக்கப்படாத குற்றச்சாட்டே கிடையாது. இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்கள்ல பல விஷயங்கள் அப்படின்றது இன்னைக்கு தனியாருக்கு கொடுக்கப்பட்டு வருது. அதுல முக்கியமா அதானிக்கு பல இட பல விஷயங்கள் வந்து இன்னைக்கு ஃபேவரா செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுல ஒரு பகுதியாக தான் இந்த சூரிய மின்சக்தி, அதை வந்து ஒன்றிய அரசுக்கு விற்பது, ஒன்றிய அரசு அதை வந்து மாநிலங்களுக்கு விற்பது, இதுதான் இந்த திட்டமே. அப்போ இவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கக்கூடிய, இவ்வளவு இவ்வளவு ஒரு பவர்ஃபுல்லா இயங்கி கொண்டு இருக்கக்கூடிய பாஜக அவர்கள் மீது இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு. இதை விசாரிக்கணும், இதை வந்து ரொம்ப டீப்பா விசாரிக்கணும். எல்லாரையுமே வந்து எல்லார் மீதும் இன்னைக்கு குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டு சிபிஐ பயன்படுத்துறது, இடிஐ பயன்படுத்துவது, ஐடிஐ பயன்படுத்துவது, அந்த அளவுக்கு இன்னைக்கு பாஜக இயங்கி கொண்டு இருக்கும் பொழுது இந்த சந்தர்ப்பத்துல நீங்க வந்து வெறும் மாநில அரசை மட்டும் விசாரிங்க, மாநிலத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் தவறு செஞ்சிருக்கிறாங்க அப்படின்றத செலக்டிவா அதை மட்டும் பேசுவது அப்படின்றது இன்னொரு புறத்துல எப்படி தோணுது அப்படின்னா, பாஜகவை சேஃப் கார்டு பண்றாங்களா, அதானியை சேஃப் கார்டு பண்றாங்களா அப்படின்ற மாதிரி தோணுது. நீங்க எப்படி பாக்குறீங்க அதை?
மகாராஷ்டிரா எலெக்ஷன்ஸ் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த மகாராஷ்டிரா எலெக்ஷன் சம்பந்தமா ஒரு மீட்டிங் நடக்குது. அந்த மீட்டிங்ல வந்து சரத்பவார் கலந்துக்கிறாரு, அஜித் பவார் கலந்துக்கிறாரு, ரைட்டுங்களா, ஷிண்டே கலந்துக்கிறாரு, அப்புறம் பாஜக தலைவர் அவரும் கலந்துக்கிறாங்க. இந்த மீட்டிங் வந்து நடக்கிற இடம் எதுன்னா அதானியோட வீடு.
அஜித் பவார் அதை வெளியில சொல்லிட்டாரு.
அஜித் பவார் அதை வெளில சொல்லிட்டாரு. இப்போ சரத்பவாரும் அதை வந்து ஒத்துக்கிறாரு. ஸோ இந்த இண்டஸ்ட்ரியல் லாபி தான் அங்க வந்து தேர்தல் நடத்துவதற்கு முக்கிய காரணமாக அங்க அமையுது. ஆட்சி ஆரம்பிக்கிறது எதுவாக இருந்தாலும் முக்கியமான விஷயம் வந்து Adani. அதானியுடைய ரோல் இல்லாம அங்க அந்த எலெக்ஷன் ப்ராசஸ் நடக்கல. அது மாதிரி எல்லா எலெக்ஷன் ப்ராசஸ்க்குள்ளேயும் Adani இருக்காரு. அதுதானே ராகுல் காந்தி சொல்றாரு, Adani தான் இந்தியா, இந்தியா தான் Adani. ஸோ அதானியை வந்து விசாரிக்கணும், அதானியை வந்து கைது செய்யணும், அதானியுடைய வந்து விசாரணைக்குள்ளாக்கணும் அப்படின்றதா ராகுல் காந்தியுடைய ஸ்டேட்டஸ். இப்போ இவங்க வந்து வெறுமனே அதை மாநில அரசுக்குள்ள கொண்டு போறாங்க அப்படின்னா, நீங்க ஒரு மிகப்பெரிய இப்போ சுடுகாட்டு கொட்டகை ஊழல்னு வச்சுக்கோங்களேன், இல்லை இலவச கலர் டிவி ஊழல் ஜெயலலிதா அது அப்படின்னா, இலவச கலர் டிவி ஊழல், இலவசமா கலர் டிவி வாங்குவதில் ஊழல் செய்வதற்கு உத்தரவிட்டது யாரு? மாநில முதல்வர். அதுதான் கேஸு, மாநில முதல்வர். அப்போ சுடுகாட்டு கொட்டகை ஊழல்னா மாநில முதல்வர், ஊரகத்துறையை கையில வச்சிருந்தா செல்வ செல்வ கணபதி போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க இவங்க செல்வ கணபதியும் மாநில முதல்வராக இருந்த ஜெயலலிதாவையும் ஸ்பேர் பண்ணிட்டு அந்த வழக்கை விசாரிக்கணும்னா லோக்கல்ல சுடுகாட்டு கொட்டகைகளை கட்டின லோக்கல் வெட்டியானுங்களையும் லோக்கல் தாசில்தார்களையும் அவங்கள தான் விசாரணைக்குள்ளாக்கணும். அப்போ உங்களுக்கு வந்து ஊழல் வந்து என்டையரா மறைக்கப்படுதா? ஊழல் வழக்கு என்பது என்டையரா மறைக்கப்படுதா? ஸோ இந்த திட்டத்துல ஊழல், சோலார் மின் தகடுகளை பொருத்தி மின்சாரம் தயாரிப்பதில் ஊழல்ன்ற ஒரு கான்செப்டுக்கு நீங்க வந்தீங்கன்னா இமீடியட்டா நீங்க மேலேருந்து விசாரிக்கணும், மத்திய மின்துறையிலேருந்து வரணும், ரைட்டுங்களா? பியூஷ் கோயல் ஆரம்பிக்கணும், அதுக்கு அதுக்கு முன்னாடி நரேந்திர Modi க்கு ஆரம்பிக்கணும். மினிஸ்ட்ரி வந்து எந்த மினிஸ்ட்ரி வந்து இந்த சோலார் மின் தகடுகளை பொருத்துவதற்கான விஷயங்களை வந்து கிளியர் பண்ணிச்சு, எந்த அமைச்சரவை தீர்மானம் கிளியர் பண்ணிச்சு, அது எப்படி மாநிலங்களுக்கு வந்துச்சு? ஒரு மாநிலத்துக்கு வந்தா பரவாயில்ல, அது டைரக்ட். எத்தனையோ மாநிலங்களுக்கு போயிருக்கு அது, புரியுதா? ஒரு நாலு ஐந்து மாநிலங்களுக்கு போயிருக்கு. நாலு ஐந்து மாநிலங்களுக்கு போகுதுன்னா அது வந்து சிங்கிள் ஸ்ட்ரோக்ல அது வராது. அப்போ அது ஒரு ஒரு சென்ட்ரல் ஏஜென்சிலேருந்து டிஸ்போஸ் ஆயிருக்கு. அப்போ சென்ட்ரல் ஏஜென்சி எதுன்னு பிடிக்கணும். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பு செயல், இதானே. இது இல்லாம நீங்க வந்து ஸ்டே தமிழகம் தான் ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாங்க,
இல்ல, எங்க தமிழ்நாட்டு அதிகாரிகள் விசாரிக்கப்படணும், அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது.
அதுல மாற்றுக்கிறது கிடையாது. அது மட்டும் இல்லைன்றதுதான் என்னுடைய,
அது மட்டும் அது மட்டுமா அப்படின்ற கேள்வி.
அது மட்டும் இல்லை என்பதுதான் நம்மளுடைய சார்ஜ்.
ம்.
அது மட்டும் இல்லை, எல்லாருமே இதுல சம்மந்தப்பட்டிருக்காங்க சம்மந்தப்பட்டிருக்காங்க அது சம்பந்தமான விஷயங்கள் பல டெலிபரேஷன்ஸ் வந்து இங்க நடந்திருக்கு. Not only நீங்க அதானியுடைய சோலார் மின் தகடு மட்டும் இல்லை, அதானியுடைய துறைமுகம், அதானிக்கு கொடுக்கப்பட்ட ஏர்போர்ட்டு, விழிஞ்சம் துறைமுகம், விழிஞ்சம் துறைமுகம், நிலக்கரி, நிறைய விஷயங்கள் அதானியோட பங்களிப்பு இல்லாம வந்து தமிழகத்திலேயோ மற்ற இடங்கள்லயோ நிறைய இடங்கள்ல நிறைய விஷயங்கள் நடக்கல.
நிலக்கரி நிலக்கரி ம்.
அப்போ அது எல்லாத்தையுமே நீங்க வந்து கொண்டு வரணும். அதை வந்து ஒரு ஸ்கேன் பண்ணும். உண்மையிலேயே இது சம்பந்தமாக இப்போ அமெரிக்கா வந்து இந்த விஷயத்துல இனிஷியேட்டிவ் எடுத்து ஒரு லைட்டை த்ரோ பண்ணது இருக்கிறதுனால அமெரிக்கா மாதிரி ஒரு ஏஜென்சி, ஒரு நாடே வந்து இதை வந்து இதுல ஒரு லைட்டை வெளிச்சத்தை பாய்ச்சிருக்கிறதுனால நீங்க வந்து அதானியோட ரோல் வந்து இன் என்டையர் டோட்டல் நீங்க வந்து பண்ணணும்.
சார், இப்படி பேசக்கூடிய நபர்கள் ஒரு கட்டம் மேல போய் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இன்னைக்கு தொலைக்காட்சியில் நடக்கிற விவாதங்கள்ல நெறியாளர்களாக இருக்கக்கூடியவர்கள் வந்து திட்டமிட்டு வந்து திமுகவுக்கு எதிராக பேசக்கூடிய நபர்கள், அவர்களுக்கு வந்து போதிய வாய்ப்பு கொடுப்பதில்லை. இப்ப நீங்களும் கூட போறீங்க, பேசுறீங்க, தொலைக்காட்சி விவாதங்களெல்லாம் கலந்துக்கிறீங்க, எதிர்த்தரப்பும் உங்க தரப்பு, எதிர் தரப்பு, இன்னொரு தரப்பு இப்படின்னு பல தரப்புகள் அங்க இருக்குது. உண்மையில் அப்படியாக எல்லா தொலைக்காட்சிக்கும் போறீங்க நீங்க, நான் பார்த்திருக்கேன். அப்போ அப்படியாகத்தான் இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நெறியாளர்கள் செயல்படுறாங்களா இவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டின் அடிப்படை?
அப்படிலாம் எந்த நெறியாளரும் இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா தந்தி டிவியாக இருக்கட்டும், புதிய தலைமுறை ஆகட்டும், நியூஸ் செவன் ஆகட்டும், மாலை முரசு ஆகட்டும், எல்லா டிவிக்குமே நான் போகிறேன். இவங்கெல்லாம் வந்து திமுகவுக்கு ஆதரவான நெறியாளர்களானா இல்லை. திமுகவுக்கு பலர் வந்து பல சந்தர்ப்பங்களில் திமுகவுக்கு எதிரி எதிரியான நெறியாளர்களாக இருக்காங்க. உதாரணத்துக்கு ஆம்ஸ்ட்ராங் இஷ்யூல மணி, இதே மணி சார் வந்து பேசுறாரு. அவர் என்ன பேசுறாருன்னா, தலித் படுகொலை, தலித் தலைவரின் படுகொலை, இது ஒரு மிகப்பெரிய நாட்டுக்கு சட்ட ஒழுங்கு பிரச்சனை. அவரு சட்ட ஒழுங்கு பிரச்சனைன்றது எப்படி கொண்டு வருவார்னா, அகில இந்திய தொலைக்காட்சிகளில் தமிழக அரசு தமிழக அரசு வந்து ஒரு டிஸ்பிகரை உருவா உருவாக்குது, அகில இந்திய தொலைக்காட்சிகளின் கோபத்துக்கு ஆளாகுது, அது வந்து முதல்வருக்கு நல்லதா
அர்னாப் கோஸ்வாமியோட கோபத்துக்கு ஆளாவது முதல்வருக்கு நல்லதான்ற கேள்வி.
நல்லதா அப்படின்னு இவரு, அதாவது இவருக்கு உலகம் வந்து அவ்வளவுதான், அகில இந்திய தொலைக்காட்சி தான், அதை தாண்டி எதுவுமே கிடையாது. அப்போ அந்த விவாதத்துல வந்து நான் சொல்றேன், நான் அகில இந்திய தொலைக்காட்சி பத்தாயிரம் பேசுங்க, பாஜக வந்து நானூறு சீட்டுக்கு மேல ஜெயிக்குன்னு சொன்னதுதான் அகில இந்திய தொலைக்காட்சிகள் இருநூத்தி நாற்பதை தாண்டல பாஜக. அதனால அகில இந்திய தொலைக்காட்சிகள் வந்து இந்திய நாட்டின் தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடிய உரிமையெல்லாம் யாரும் பெற்றில்ல, அந்த மாதிரி பேசாதீங்க. தலித் தலைவர்கள் படுகொலைன்னு ஒரு எந்த லிஸ்டோட சேர்த்து வர்றாருன்னா, கள்ளக்குறிச்சியில சாராய சாவுல ஒரு செத்தவங்கள ஒரு பெரும்பான்மையானோர் தலித், பெரும்பான்மையானவர்கள் தலித். அதை வந்து ஆம்ஸ்ட்ராங்கோட படுகொலையோட சேர்த்து அணைச்சு வச்சு இவர் கம்பேர் பண்ணி தலித்துகள் கொல்லப்படுகிறார்கள், தலித்துகள் படுகொலை செய்யப்படுகிறார்கள், தலித்துகள் மரணிக்கிறார்கள் அப்படின்ற மாதிரி இவர் கொண்டு வர்றாரு. ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நடந்த விவாதத்துல இருந்த ஆங்கர் வந்து மணிசார் மணிசார் மணிசார்னு சார் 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 போட்டு பார்த்தாரு, பேசினாரே தவிர, அன்னைக்கு நான் சொன்னேன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை தலித் படுகொலை இல்லை, அது இரண்டு ரவுடிகளுக்கு இடையே நடந்த மோதல், அதுக்கான மோட்டிவ் வந்து ரவுடிசம் தான், அரசியல் மோட்டிவ் கிடையாது, இது அரசியல் படுகொலை அல்ல. என்ன அன்னைக்கு திருமாவளவன் உட்பட இதுல வந்து உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும்னு நான் சொன்னேன். அங்கு கண்டுபிடிக்கப்பட்ட அப்பொழுது சரணடைந்த எட்டு பேர் உண்மை குற்றவாளிகள் தான் அப்படின்னு நான் சொன்னேன். அதுதான் வந்து குற்றப்பத்திரிகையிலையும் அவர்கள் உண்மை குற்றவாளிகள் என்பது நிரூபிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் இருந்த நாகேந்திரன், ரவுடி நாகேந்திரன், சம்பவம் செந்தில், இவங்கெல்லாம் சேர்க்கப்பட்டாங்க.
பிறர் சேர்க்கப்பட்டாங்க.
ஸோ அன்னைக்கு வந்து இந்த விஷயத்தை வந்து அரசுக்கு எதிரான விஷயமாக கொண்டு செல்ல மணி முயன்ற அது மாதிரி மேக்சிமம் நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த விவாதங்கள்ல வந்து அரசுக்கு எதிரான ஒரு விமர்சனம் வேகமாக வர்றதுக்காக வலதுசாரி ஆதரவாளர் அப்படின்னு ஒருத்தர் உட்கார வச்சிருவாங்க. ஒருத்தர் வந்து கண்ணாவினான்னு பேசுவார். ஒருத்தர் இருக்கார் எஸ் ஆர் சேகரா, அவரு அவர் பேசுறதுக்கு அளவே இல்லாத மாதிரி பேசுவார். அவர் கண்ணாவினான்னு பேசுவார். நான்லாம் ஸ்ட்ரைட்டாகவே கான்ட்ராஸ்ட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி அந்த ஸ்ரீகாந்த்னு ஒருத்தர் அண்ணாமலைக்கு அடிதடி தொண்டரடி பொடி ஆழ்வாரா அவர். அந்த மனுஷன் பேசுறது கம்ப்ளீட்டா, அதாவது இவங்கெல்லாம் இந்த வலதுசாரி ஆட்கள்லாம் பேசும்போது ஆணவத்தின் உச்சகட்டத்துல இருந்து தான் பேசுவாங்க. ஆணவத்தின் உச்சகட்டத்துல இருந்து தான் பேசுவாங்க. இந்த கஸ்தூரி பேசின மாதிரி தான் தெலுங்கர்களை பத்தி பேசும்போது ஒரு ஆணவத்தோட உச்சகட்டத்துல இருந்து பேசுனாங்களே, அந்த மாதிரி தான் இவங்க எல்லாருமே பேசுவாங்க. நைன் நைன்டி நைன் பர்சன்ட் அனுமதிக்கப்படும்.
அதற்கும் அனுமதி வழங்கப்படும் பேசுறது.
இப்போ எங்களை மாதிரி ஆட்கள் நியூட்ரலாக ரெண்டு சைட்லேயும் இல்லாத மாதிரி ஒரு ஒவ்வொரு விஷயத்தோட ஃபேக்ட்லேருந்து ஒவ்வொரு விஷயத்தை வந்து பார்க்கக்கூடிய விதத்திலேருந்து அதை அணுகும் பொழுது நாங்கள் பேசக்கூடிய தன்மை என்பதும் அனுமதிக்கப்படும். இதில் வந்து நாங்கள் பேசும்போது ஏகப்பட்ட குறுக்கீடுகளை பண்ணுவாங்க அவங்க. இப்போ பத்திரிகையாளர் இந்திரகுமார் தேரடி இருக்காரு, அவரும் ஃபேக்சுவலாக பேசுவார். நம்ம பத்திரிகை அரவிந்த் குணசேகரன் ஒரு பையன், அவனும் ஃபேக்சுவலாக பேசுவான். அந்த அந்த தம்பி பேசும்பொழுது நேற்று இப்போ விவாதத்துல கூட மகாராஷ்டிரால வந்து நீங்க தேர்தலை நிறுத்தி மகளிர் உரிமை தொகையை வந்து கொடுத்து அதை பெற்றுக்கொண்ட அப்புறம் தேர்தலை நடத்துனதுனால இப்போ ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்குறோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்போம்னு நீங்க சொன்னதுனால தான் நீங்க ஜெயிச்சீங்க அப்படின்ற ஃபேக்டை வந்து டேட்டா வைஸா எடுத்து வைக்கிறாப்புல அரவிந்த் தம்பி. அதுக்கும் எதிர்ப்பு வந்து வருது அங்க, மிக கடுமையான எதிர்ப்பு என்பது அங்க வருது. அதை பேசக்கூடிய ஆட்கள்லாம் அங்க வந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயங்களும் வருது. நெறியாளர்கள் உண்மையிலேயே இந்த ரெண்டு விஷயத்தையும் அலோவ் பண்றாங்க. அப்கோர்ஸ் சில விஷயங்களை கூடுதலா எங்களை போன்ற ஆட்களை கம்மியா அலோவ் பண்ணுவாங்க, அவங்கள தான் அதிகமாக அலோவ் பண்ணுவாங்க. யார் இந்த அதாவது அண்ணாமலை வந்து சாதாரணமாக இடம் போட முடியாது அப்படின்னு மணி மாதிரி ஆட்கள் பேசுறதெல்லாம் ஆஹா ஓஹோ ஏகேன்னு அலோவ் பண்ணுவாங்க. நான்லாம் வந்து அண்ணாமலை ஒண்ணுமே கிடையாதுங்க, அவர் அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்தால் அவருக்கு ஏன் லண்டனுக்கு நடுவில் டிரான்ஸ்ஃபர் போட்டு அனுப்பிட்டு திரும்ப கூட்டின்னு வந்துருக்கீங்க அப்படின்னு நாங்கள் பேசுவோம் இல்லையா? எங்களையும் அலோவ் பண்ணுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இது நெறியாளர்கள் வந்து ஒரு விவாதத்தை வந்து சுவைப்பட கொண்டு போறதுல தான் அவங்க வந்து கவனம் செலுத்தி அந்த விவாதத்தை கொண்டு போறதுல அவங்க கவனம் செலுத்துவாங்களே தவிர இன்னாருக்கு தான் இப்படி இன்னாருக்கு தான் இப்படி அப்படின்னு இந்த மாரிதாஸ் குற்றச்சாட்டு முன்னாடி சொல்லிட்டு இருந்தார்ல ஒவ்வொருத்தர் மேலேயும், குணா மேலே, அவர் மேலே, இவர் மேலே, எல்லார் மேலேயும் சொல்லிக்கிட்டு இருந்தார் இல்லையா? கார்த்திகை செல்வன் இன்னைக்கு வரைக்கும் கார்த்திகை செல்வனை விட்டதே கிடையாது. அவர் எல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பார்ல. அந்த மாதிரி சொல்லக்கூடிய ஆட்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் வரும். ஸோ இதெல்லாத்தையும் பண்ணிட்டு தான் கொண்டு போறாங்க.
இப்படி பேசக்கூடியவர்களுடைய உள்நோக்கம் இந்த அடிப்படை ஆதாரம் இல்லாமல் நீங்க இவ்வளோ ஆதாரமா இவ்வளோ விஷயங்களை சொல்றீங்க, எப்படி வந்து இந்த மாதிரியான டிபேட் ஷோலாம் நடத்தப்படுது அப்படின்ட்டு இதையெல்லாம் தெரிந்து கொண்டு இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டை பத்திரிகையாளர் மீது, பத்திரிகை துறையில் இருந்து கொண்டு தன்னை ஒரு பத்திரிகையாளர்னு சொல்லிக்கொண்டு பத்திரிகையாளர்களுக்கு எதிராக உண்மைக்கு புறம்பான இப்படிப்பட்ட விஷயங்களை சொல்றாரு அப்படின்னா அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
மணி பத்திரிகையாளர் இல்லை சார். எனக்கு மணியை சின்ன வயசுல இருந்தே தெரியும். நாங்கெல்லாம் வந்து சமகால பத்திரிகையாளர்களாக வந்து ஒர்க் பண்ணும்பொழுது அவர் வந்து ஒரு காலம்னிஸ்ட் மாதிரி தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஒரு நாலு இடங்கள்ல நாலு விஷயங்களை எடுத்து போட்டு இந்தியா டுடேல அவர் ரிட்டையர் ஆகிய பத்து வருஷம் ஆகுது.
பத்திரிகையாளருக்கு ரிட்டையர்மெண்ட்லாம் கிடை இருக்குமா? இருக்குதா?
ஆ இருக்கு. அவர் வேலையிலேருந்து ரிட்டையர் ஆயிட்டாரு.
அது ஓகே, வேலையில இருந்து ரிட்டையர் ஆகலாம்.
வேலையிலேருந்து ரிட்டையர் ஆயிட்டாரு. அதாவது கண்டெம்பரரி பத்தி இப்போ நான் இன்னைக்கு இன்னைக்கு நான் நக்கீரன் டெட்லைன் முடிச்சுட்டு தான் வந்து உங்ககிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன். நான் இன்னைக்கு கரண்ட் பத்திரிகைக்காரன், ரைட்டா? எனக்கு சம்பளம் வந்து நான் I am a working journalist. Mani is not a working journalist. சொல்ல சொல்லுங்களேன், ஒர்க்கிங் ஜேர்னலிஸ்ட் கிடையாது. என்னைக்கோ பத்திரிகையாளராக இருந்தவரை வந்து உட்கார வச்சு பேச வைக்கிறாங்க. அவர் வந்து பேசுறதுல வந்து
இல்ல, அது ஒரு அனுபவம் தானே. இவ்வளோ ஆண்டுகள் வந்து ஒரு பத்திரிகையாளராக இருந்தவர் தொடர்ந்து அரசியல் நகர்வுகளை எல்லாத்தையும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நபர் அப்படின்ட்டு அவருக்கும் ஒர்க்கிங் ஜேர்னலிஸ்டுக்கும் என்ன வித்தியாசம்னு சொல்றீங்க நீங்க?
கரெக்ட் ஒர்க்கிங் ஜேர்னலிஸ்டுக்கும் மணிக்கும் இருக்கிற வித்தியாசம் என்னன்னா, ஒர்க்கிங் ஜேர்னலிஸ்ட் வந்து ஒரு டேட்டாக்குள்ள, இப்போ நான் ஏடிஎம்கே பற்றி பேசுகிறேன்னு வைங்களேன், நான் இன்னைக்கு ஏடிஎம்கே உடைய இன்சைடு அவுட் ஸ்டோரியை வந்து நக்கீரனில் கொடுத்துருக்கேன். அதுதான் நான் வெளியில வந்து பேசுகிறேன், ரைட்டா? அப்போ அந்த இன்சைடு அவுட் ஸ்டோரிக்குள்ளே நான் போகும்பொழுது ப்ரோ ப்ரோ என்ன எடப்பாடியுடைய இன்னைக்கு நிலவரம்னா, ஏன் அதிமுகவில் கலவரம், BJP என்ன பண்ணுது, இது எல்லாத்தையுமே வந்து அனலைஸ் பண்ணி ஒரு மைண்டுக்குள்ளே வந்து அதை ரைட்டப்பாக எழுதி அதை எடிட்டோரியலுக்கு அமிச்சு எடிட்டர் அப்ரூவ் பண்ணி பிரிண்ட்டுக்கு போன ஸ்டோரி தான் அது.
இதற்காக நீங்க உழைக்கிறீங்க, நேரா போய் பாக்குறீங்க, நபர்களை சந்திக்கிறீங்க, நடக்கக்கூடிய நிகழ்வுக்கு போறீங்க.
நான் நபர்களை சந்திக்கிறேன், பேசுகிறேன், நிகழ்வுக்கு போகிறேன், பேசுகிறேன், பார்க்குறேன், எல்லாத்தையுமே போகிறேன். இப்போ ஜானகி அம்மா நூற்றாண்டு விழா நடந்தது, போனேன். அங்கே என்ன நடந்ததுன்னு, ஜானகி அம்மா நூற்றாண்டு விழா எதுக்காக நடந்தது அப்படின்னா ஒரே ஒரு டெர்மினாலஜிக்கு தான் நடந்தது. ஜானகி அம்மா எனக்கு எதுவுமே வேணான்னு எழுதி கொடுத்துட்டு போனாங்க. அந்த மாதிரி சசிகலாவும் ஓபிஎஸும் எடப்பாடி கையில எங்களுக்கு எதுவும் வேணான்னு ஏன் எழுதி கொடுக்க மாட்டாங்க? இந்த ஒற்றை கேள்விக்கு நடைபெற்ற விழா. இன்னொன்று வந்து என்னோட கணிப்பு.
ஓ, அதுதான் உங்களுடைய கணிப்பு அந்த விழாவை பற்றி.
அது இல்லாம திமுக அரசே வந்து ஜானகி அம்மாவுக்கு நூற்றாண்டு விழா நடத்தக்கூடிய ஒரு சூழல் வந்திருக்கக்கூடிய நிலையில வந்து இவங்க வந்து நடத்தாம போனா அந்த அம்மா தான் அந்த அதிமுக தலைமை கழகத்தையே கொடுத்தவங்க. அது மாதிரி நிறைய விஷயங்கள். அதனால வந்து ரவி குழந்தைவேலுன்னு ஒரு குழந்தைகளுடைய மகன் அவரு வந்து கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு அவர் வீட்டில் ஜானகி அம்மாவுக்கு ரொம்ப நெருக்கமானவர் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்தது தான் விஷயம். இதில் இன்னொரு இப்போ அங்கே போகும்போது நமக்கு ஒரு உண்மை தெரிஞ்சுது. அதாவது ஆர்எம்பி தான் வந்து அதிமுகவை முழுக்க கையில் எடுக்க ட்ரை பண்ணியிருக்காரு. அப்போ பண்ருட்டி ராமச்சந்திரன் தான் ஜானகி எம்ஜிஆரை கொண்டு வர்றார். ஜானகி எம்ஜிஆரை கொண்டு வந்த உடனே ஆர்எம்பி வந்து ஒதுங்கிறார். இது இதுல சூட்சதாரி யாரு? பண்ருட்டி ராமச்சந்திரன். அவருடைய சதியில தான். இல்லாட்டி அதிமுக வந்து ஜெயலலிதா பக்கம் கூட போயிருக்காது, ஆர்எம்பி கண்ட்ரோல்லையே வந்திருக்கும். அந்த அளவுக்கு ஆர்எம்பி வந்து டோட்டலா கண்ட்ரோல்ல எடுத்திருக்கும் போது ஆர்எம்பியை காலி பண்ணோம் அப்படின்றதுக்கு பண்ருட்டி ராமச்சந்திரன் செஞ்ச வேலை தான் ஜானகி எம்ஜிஆரை அரசியலுக்கு கொண்டு வந்தது. இதெல்லாம் அங்க போகும்போது நமக்கு தெரியுது, பேசுறாங்க, பல தகவல்கள் நமக்கு சொல்றாங்க. ஸோ இதுதான் வந்து ஒரு ஃபீல்டு ஜேர்னலிஸ்ட். வீரப்பன் விஷயத்த ஃபீல்டில் போய் எழுதுனது நக்கீரன். வீரப்பன் விஷயத்துல மணி என்ன பண்ணிட்டு இருந்தாரு, எங்க இருந்தார் அவரு? நாங்க ஃபீல்டுல போய் வீரப்பனை ஒன்பது முறை பார்த்து பல விஷயங்களை எடுத்து பண்ணோம். சங்கராச்சாரியார் வழக்குல நான் போய் சாட்சியே சொல்ற அளவுக்கு நான் அந்த வழக்குல நான் போலீஸ் அதிகாரிகளை விட அதிகமா உழைச்சேன். ஸோ இதுதான் வந்து ஒர்க்கிங் ஜேர்னலிஸ்டுக்கும் எக்ஸ் ஜேர்னலிஸ்டுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.